ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். அது கடலப்பருப்பு, கருப்பு உளுந்து, காஞ்ச மிளகா, பெருங்காயம், பூண்டு, பொட்டுக்கடலைக்கு பதில் நான் வந்து முந்திரி பருப்பு இதில் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், இந்த மெத்தடில் நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி நம்ம வந்து செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானலை வச்சுட்டு வானல் வந்து நல்லா காயட்டும். இட்லி தூளுக்கு எப்பயுமே நம்ம வந்து கருப்பு உளுந்து போட்டு பொடி பண்ணி வச்சுருந்தா வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து யாரும் அது மாதிரி வந்து அந்தளவுக்கு கருப்பு கருப்பு உளுந்து போட்டு யாரும் அது மாதிரியெல்லாம் அரைக்கிறது இல்லை. இப்போ கருப்பு உளுந்து போட்டு அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து வெள்ளை உளுந்து வந்து தூள் எடுத்து வெள்ளை உளுந்தாக வருது. அது அப்படியே ரெடிமேடாக வந்து அப்படியே போட்டு நம்ம வந்து வறுத்து தூள் தூள் அரைச்சி வச்சுருக்கிறோம். ஆனால் நான் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், வானல் வந்து காஞ்சிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றி, லைட்டாக எண்ணெய் ஊற்றி நம்ம வறுத்துக்கினா நல்லாயிருக்கும். இல்லை எண்ணெய் இல்லாமல் கூட உங்களுக்கு எண்ணெய் வேணாம்னு கூட எண்ணெய் வே அப்படியே கூட நீங்கள் வறுத்து எடுத்து பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்போ கொஞ்சம் வந்து தீயாது. ஆனால் வந்து பாருங்கள், வானல் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடலப்பருப்பு வந்து ஒரு கப் ஒரு கிண்ண அளவு நான் எடுத்திருக்கேன். நான் வந்து இது அளவு எடுத்து செய்யலை, அப்படியே எனக்கு எப்படின்னு தெரியும் அதை மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் அளவு எடுத்து செய்யுங்க. கடலப்பருப்பு பாருங்கள், நல்லா வந்து பொன்னிறமாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தீயை வறுத்துட்டோம்னா நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் கை எடுக்காமல் கை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து தூள் நல்லா வரும். நான் வந்து இது எதுவுமே எடிட் பண்ணாமல் அப்புறம் உங்களுக்கு அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகுது. நான் எப்படி செஞ்சேன்னு அப்படியே நான் எடுத்து நான் வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் எள்ளு கருப்பு எள்ளோ எந்த எள்ளோ கூட நீங்கள் சே வெள்ளை எள்ளோ இதை கூட சேர்த்துக்கிட்டா கூட இன்னும் வாசனை நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எள்ளு போட்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நான் எள்ளு சேர்க்கல. இதில் வந்து நான் பொட்டுக்கடலைக்கு பதிலாக வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். இதே மாதிரி சேர்த்து நீங்கள் பொடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு. நானும் இன்றைக்கி தான் நான் ட்ரை பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோடய சேனல் பார்க்குற அனைத்து நண்பர்களும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் நண்பர்களே. பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்கள், நான் கையெடுக்காமல் நான் கடலப்பருப்பை நான் வறுத்துட்டே இருக்கேன். அந்த வறுக்கும் போது அந்த கடலப்பருப்போட வாசனை வந்து நல்லா வரும். அப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அது ரொம்ப தீயக்கூடாது, கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்தாவே போதும். தூள் வந்து சூப்பராக இருக்கும், இட்லி பொடி வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் கை எடுக்காமல் அப்படியே வறுத்துட்டு நான் எப்படி வறுக்கிறேனோ அந்த டைம் அப்படியே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் எடிட் பண்ணியிருந்தால் பாஸ் ஃபஸ்ட்டாக போயிடும், அதனால எடிட் பண்ணாமல் அப்படியே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. பாருங்கள், இவ்வளோ டைம் எடுக்குது கடலப்பருப்பு வறுக்கிறதுக்கு. பாருங்கள், வறுத்து வந்துருச்சு, வறுபட்டு வந்துருச்சு. இதை வந்து நம்ம வேற ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் பொறுமையாக பார்த்தா தான் தெரியும் இந்த வீடியோ எப்படி நான் வந்து இட்லி பொடி செஞ்சுருக்கேன்ட்டு. இது மாதிரி வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்புறம் இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு, நான் கருப்பு உளுந்து சொன்ன பாருங்கள், அந்த கருப்பு உளுந்து கருப்பு உளுந்து வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் கருப்பு உளுந்து வந்து சேர்த்துக்கிட்டேன். கருப்பு உளுந்து வந்து சீக்கிரம் வந்து பொரிஞ்சு வந்துடும். ஒரு ரெண்டு மூணு வதக்குனாவே போதும். இது வந்து கருப்பு உளுந்து வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்து, ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நிறைய பேர் இது கஞ்சி செஞ்சு அப்போல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து அரிசிலாம் ஊற வைக்கும் போது இந்த மாதிரி கருப்பு உளுந்து தான் வாங்கி ஊற வைப்பாங்க. அது வந்து தோல் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அரைச்சி சா அரைச்சி இட்லி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வாழ்க்கை முறையில் யாரும் இந்த மாதிரிலாம் தோல் எடுத்து கிரைண்டர் போட்டு அரைக்கிறளவுலாம் யாருக்கும் டைமும் இல்லை, யாரும் இதுவும் இல்லை. அதனால் இப்போ ரெடிமேடாக வாங்கி தோல் எடுத்தது ஊற வச்சு அப்படியே நம்ம அரைச்சி இட்லி செஞ்சிடறோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், இட்லி இட்லி கூட சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போல்லாம் இட்லி இதை மாதிரிலாம் பண்ணும்போது அது அடுப்பில் தான் செஞ்சு தருவாங்க. நாங்கள் சின்ன வயசில் படிக்கும் போதெல்லாம் அந்த சமையல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லார் வீட்லேயுமே அதை மாதிரி ஒரு சில பேர் வீட்லேயும் இருக்குது அடுப்பெல்லாம். இப்போ என்ன பண்ணுறது, எல்லார் வீட்லேயும் ஸ்டவ் தான் இருக்குது. பாருங்கள், நல்லா வறுத்து வறுபட்டு வந்துச்சு பாருங்கள் பொன்னிறத்தில். இதையும் நம்ம வந்து அந்த கிண்ணத்தில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு, உங்களுக்கு எண்ணெய் பிடிக்கலன்னா எண்ணெய் இல்லாமல் கூட நம்ம எல்லாமே வறுத்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு கொஞ்சம் திட்டமாக போடணும். மிளகு ரொம்ப சேர்த்துட்டா ரொம்ப காரமாகிடும். அதில் கொஞ்சம் ஜீரகம், ஜீரகம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துங்க நல்லாயிருக்கும். மிளகு கம்மியாக இருக்கணும், ஜீரகம் அதிகமாக இருக்கணும். இது வந்து ஒரு செகண்ட் போதும் வறுக்கிறதுக்கு, ரொம்ப வறுத்தாலும் தீஞ்சு போயிடும். அவ்வளோதான். இதையும் வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதில் நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் நான் சொன்ன பாருங்கள், பொட்டுக்கடலை பதில் நான் வந்து இதில் முந்திரி தான் சேர்த்துருக்கேன். முந்திரி சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்தேன். இது மாதிரி நான் சேர்த்து வச்சு சேர்த்து அரைச்சி நான் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. முந்திரிக்காக முந்திரி சேர்த்துங்க, இல்லைன்னா கூட பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், முந்திரி கூட நல்லா வறுபட்டு வந்துடுச்சு பாருங்கள். அதையும் வந்து நம்ம இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அப்புறம் வந்து இதில் வந்து திருப்பி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்ச மிளகா பாருங்கள், நான் ஒரு பத்து காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். திட்டமாக அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு. உங்களுக்கு காரம் ஒன்றும் அதிகமாக வேணால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது ரெண்டு செ ஒரு செகண்ட் போதும் அப்படியே வறுக்கிறதுக்கு. ரொம்ப வறுத்துட்டு தீஞ்சு ஆகிடும், தீஞ்சு போயிடும். நான் வந்து சிம்மில் வச்சுட்டேன் ஸ்டவ்வு. இதையும் வறுத்துட்டு லாஸ்ட்டில் வந்து பூண்டு வறுத்துக்கலாம். நாலஞ்சு பல் பூண்டு வந்து இதில் சேர்த்துக்கிட்டா வாசனையும் நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா வறுக்குங்க. அந்த ப பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அப்போ தான் வந்து தூளுக்கு அரைக்கும் போது நல்லாயிருக்கும். பழம் நல்லா வறுத்துருச்சு. அந்த பூண்டோட வாசனை வந்து நல்லா வரணும். அப்போ தான் இட்லி பொடி நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு வாசனையாக. பாருங்கள், நல்லா வந்துருச்சு, நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். பூண்டு உரிக்காத பூண்டு, உரிச்ச பூண்டு இல்லை, உரிக்காத தோலோடு இருக்கிற பூண்டு தான் நான் சேர்த்துருக்கேன். நான் என்ன பண்ணால் அந்த பூண்டுல சேர்த்து இன்னொரு வாட்டி எல்லோரும் ஒன்றா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ரெண்டு வாட்டி கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. ஃபுல்லு எல்லாம் சூடாகட்டும் அப்படியே. அதேமாதிரி லாஸ்ட்டில் அந்த வாணலை போட்டுவிடுங்க, சூடோட வாணலை போட்டுவிடுங்க. போட்டு இதில் கொஞ்சம் நான் என்ன பண்ணுவேன்னு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா போட்டு ஃபுல்லு நல்லா கலக்கி விடுங்க. அப்போ தான் அந்த பெருங்காயம் ஃபுல்லும் கம்ப்ளீட் ஆகும். பெருங்காயம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சோண்டு நம்ம புளி சேர்த்துக்கலாம்.
எலக்ட்ரிக்ஸ் மெக்கானிக்.
ஒரு கொட்டை புளி சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி ஒரு கொட்டை புளி, நெல்லிக்காய் சைஸ் புளி இல்லை, ஒரு கொட்டை புளி இதில் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும்.
எடுத்துட்டு வந்து மவனை எங்கன்னா கொடுத்துட்டு வந்து பிடிச்சிடுவோம்.
ஏர்டெல் போகிறேன் நான்.
ஆமாம், ஆரியா வந்துட்டானா இல்லையா?
அது புளி பாருங்கள், இல்லை சின்னதாக ஒரு கொட்டை அளவு தான் நான் சேர்த்துருக்கேன் நான்.
யார் எங்கேயும் பெங்களூர் போய் வேலை கிடச்சிச்சு.
பெங்களூர்ல கிடச்சிச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா ஆறட்டும்.
அவன் வேலையை முடிச்சுட்டு வரான்.
இன்னும் வரலையான்ற.
திருப்பி நான் வந்து இந்த அந்த கிண்ணத்தில் மாற்றிட்டு நல்லா ஆறட்டும்.
அவன் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறான்.
ஆறினோடனே நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் இப்படி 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 பிசு பிசுன்னு
நான் கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டேன்.
கழுவலாமா செபினால?
நம்ம ஆறினோடனே நான் பாருங்கள் மிக்சியில் போட்டு மிக்சியில் போட்டு பாதி எடுத்து போட்டுட்டு இதில் இதில் கொஞ்சம் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அரைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் உப்பு சேர்த்தா அது வந்து அங்கங்கே தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக கிடைக்கும் சாப்பிடும்போது. அதனால் நம்ம மிக்சியில் போடும் போதே அதை கூட கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டா இன்னும் பெட்டர் நல்லாவும் இருக்கும். மிக்ஸி ஜார் நல்லா தூளாக பொடி பண்ணி எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும் இதில் கொஞ்சம் கறிவேப்பிலை கூட வறுத்து கூட போட்டுக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை எள் எது வேணால் நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தூள் வந்து ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. நான் எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நான் ஒரு பாக்ஸில் மாற்றி எடுத்து வச்சு நம்ம இட்லி தோசைக்கு நம்ம எப்போ சட்னி இல்லையோ டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பாய் நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.